Iakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இலக்கிய மஞ்சரியில் முதலில் முகப்பு மொழி. ஒவ்வொரு அழகிய கவிதையும் எதிர்நிலைப்பாட்டு நடவடிக்கையாகும். ஒவ்வொரு அழகிய கவிதையும் எதிர்நிலைப்பாட்டு நடவடிக்கையாகும் என்கிறார் மஹ்மூத் தர்வீஷ். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது இவ்வார கவிதை. இளஞ்சொல் என்ற தலைப்பில் ரியாசா ஜவாஹிர் எழுதியுள்ள கவிதை. உலகமே கைதட்டுகிறது ஒரு மழலைக்கு, அகராதி கொள்ளாத மொழிக்கு, அட்சரம் இல்லாத மொழிக்கு அங்கீகாரம் கிடைப்பது அதிசயம்தான். வடதுருவ மழலைக்கு தென்துருவம் புன்னகைக்க பகை விளைந்து சடைத்த மனதும் பனிப்போலாகிறது. எல்லா மழலைகளும் இதம்தான், எல்லா மழலைகளும் இதம்தான். தலைகோதும் தென்றல் புயலொன்றின் மழலை, தலை நீட்டும் மொட்டு தானியத்தின் மழலை, வெதுவெதுப்பாய் தேநீர் கொதிநீரின் மழலை, உயிர் தீண்டும் ஒரு பார்வை காதலின் மழலை. இந்த இளஞ்சொல் எப்படி பேசினாலும் தப்பாகாது. பாவம் எங்கள் மொழிகள் துணிக்கொரு அர்த்தமல்லவா கொடுத்து தொலைக்கின்றன. மரண வீட்டில் சிரிக்கவும் மங்கள வீட்டில் ஓவென்றளவும் மழலைக்கு மட்டுமே விசேட தள்ளுபடி. பக்குவமில்லா பேச்சொன்று பழிபங்கம் திரட்டாதிருப்பதுவும் குதலை சொல்லொன்று குருவின்றி வளர்வதுவும் இந்த மழலை நாவில்தான். அதிகம் எதற்கு, நீங்களும் நானும் பேசி மறந்த மொழிதானே மழலை. இளஞ்சொல் என்ற தலைப்பில் ரியாசா ஜவாஹிர் எழுதியுள்ள கவிதையை கேட்டீர்கள். தொடர்வது நூலகம். அனுராதபுரத்திலிருந்து வெளிவரும் படிகள் இதழ் நாற்பத்தி இரண்டு பற்றிய குறிப்பு. எல் வசீம் அக்ரமை ஆசிரியராகவும் எம் சி நஜிமுதீனை துணையாசிரியராகவும் கொண்டு வெளிவரும் படிகள் இருமாத சஞ்சிகையின் நாற்பத்தி இரண்டாவது இதழ் கைவசம் கிடைத்தது. நாற்பத்தி இரண்டு பக்கங்களிலான இந்த இதழுக்குள் வாழும் ஆளுமை வசந்தி தயாபரன் பற்றி தாசிம் அகமதுவும், ஈழத்து சிற்றிதழ்கள் பற்றி தம்பு சிவாவும், படைப்பாக்க ஊக்குவிப்பில் சிற்றிதழ்கள் என்ற தலைப்பில் எல் வசீம் அக்ரமும் கட்டுரைகளை எழுதியுள்ளனர். சினிமா குறித்த இரண்டு கட்டுரைகளில் ஒன்றை இன்சாப் சலாஹுத்தீனும் மற்றொன்றை நாச்சியாதீவு அபு நுகாவும் எழுதியுள்ளனர்.
மருதூர் ஜமால் தீனின் தீனிலம் கவிதைகள் பற்றி இப்னு ஆயிஷாவும், அலெக்ஸ் பரந்தாமனின் தோற்றுப்போனவளின் வாக்குமூலம் நூல் பற்றி எம் சி நஜிமுதீனும் குறிப்புகளை எழுதியுள்ளனர். மோகனா அனட் சாமுவேல் தெரேசா, இருப்பு, கருணை உணர்வு ஆகிய தலைப்புகளில் முறையே ஆதி பார்த்திபன், அபு ஐமன், முல்லை வீரக்குட்டி ஆகியோர் எழுதிய சிறுகதைகள் இதழில் இடம் பிடித்துள்ளன. பேட்ரிக் பெர்னாண்டோவின் ஆங்கில கவிதையொன்றை மீனவ பெண்ணின் அழுகை என்ற தலைப்பில் கெக்கிராவ சுலைஹா மொழிபெயர்த்துள்ளார். அட்டாளைச்சேனை நஃப்லா, நேகம வை ஜியாத், ஜே ஃபிரோஸ்கான், வசந்தி தயாபரன் ஆகியோரது கவிதைகளும் இடம்பெற்றுள்ளன. இவற்றில் வசந்தி தயாபரனின் கவிதையான எங்கே நீ சஹானா என்ற கவிதை மறைந்த கெக்கிராவ சஹானாவை நினைவுபடுத்தி மனதை துயருறுத்துகிறது. அனுராதபுரத்திலிருந்து வெளிவரும் படிகள் இதழ் நாற்பத்தி இரண்டு பற்றிய குறிப்பை கேட்டீர்கள். தொடர்வது கட்டுரை பக்கம். கவிஞர் ஃபைஸ் அஹ்மத் ஃபைஸ் பற்றி பண்ணாமத்து கவிராயர் எழுதியுள்ள கட்டுரையின் மூன்றாம் பகுதி. ஃபைஸ் லண்டனில் பிறந்த அலிஸ் ஜோர்ஜ் என்ற பெண்ணை காதலித்து மணந்து கொண்டவர். பேகம் தசீரின் சகோதரியான இவருக்கும் ஃபைஸுக்கும் நிக்காஹ் வைபவத்தை ஸ்ரீநகரில் முன்னின்று நடத்தி வைத்தவர் காஷ்மீர் தலைவர் ஷேக் அப்துல்லா. ஃபைஸ் அலிஸ் தம்பதிக்கு சலீமா, மனிஷா என இரு புதல்விகள். ஒரு காதலுக்காகவோ இன்னொரு காதலுக்காகவோ நான் விசனப்படவில்லை. எல்லாவித துயர்களும் என் இதயத்தில் புள்ளியிட்டுள்ளன. வலியின் அடையாளம் நீங்களாக. வாஸ்தவம். அழகின் உபாசகனாக அவர் காதலையும் சௌந்தரியத்தையும் பாடினார். தேசத்தின் மீது காதலின் சௌந்தரியத்தின் ஆதிக்கம் என்பதே ஃபைஸ் விடுக்கும் செய்தி. வாழ்வின் வசீகர வனப்பை அனுபவிக்கும் வேட்கை. சொந்த தனிமனித காதல் மீதும் உலகின் துயர்கள் மீதும் அவருக்கிருந்த பந்தப்பிணைப்பு, ஆழ்ந்த மனிதாபிமானம், புரட்சை வேட்கை, நீதி உணர்வு யாவும் அவரிடம் காதல் துயரின் உருவகங்களாகின்றன. இத்துயர் அவரது கற்பனையின் உணர்ச்சியின் ஆன்மாவாகிறது. இரு வேறுலகங்களின் வசீகரத்தையும் வனப்பையும் இத்துயர் மூலம் தூண்டியொளிரச் செய்கிறார் ஃபைஸ். கலைத்துவ விழுமியங்களும் சமூக விழுமியங்களும் வெவ்வேறானவை என்ற வாதத்தில் ஃபைஸுக்கு உடன்பாடில்லை. சத்தியமே அழகு, அழகே சத்தியம், அழகிய பொருளே நித்திய ஆனந்தம் தருவது என்ற ஆங்கில கவி கீட்ஸின் பிரசித்த கவிவரிகள் பற்றி கருத்துரைக்கையில் ஃபைஸ் கூறுகிறார், அதிக அழகை முன்னெடுப்பதன் மூலம் பார்வையாளர்களின் ஆர்வத்தை தூண்டி சிந்தையை கிளறி செயலை ஊக்குவிக்கும் போதுதான் அவ்வழகு சிரஞ்சீவித்துவம் பெறும்.
கிரேக்க தாளியொன்றின் அழகு கவிப்பொருளாயினும் அவ்வழகு ஒரு புறத்திருக்க அது வெறும் களிமண்தான். ஃபைஸின் அபிப்பிராயப்படி அழகின் வலிமை அதன் ஆக்கத்திறனை பொறுத்தது. அழகு என்பது வெறும் கலைத்துவ மதிப்பீடு மட்டுமன்று, அது சமூக தார்மீக மதிப்பீடுமாகும். பார்வை மெழுகுவர்த்தி, கற்பனை நட்சத்திரம், இவ்வொளிச்சுடர் யாவும் உன் பிரசன்னத்தால் வந்ததே. எம் துயரின் ஆதி மூலம் எதுவெனினும் உனக்கே அதனை சமர்ப்பிக்கிறோம். எம் முறையீடுகள் எதுவாயிருப்பினும் அவை உன் பொருட்டாகவே. அது உலகின் துயராக இருப்பினும் காதலின் வதனமாக அல்லது எதிரியின் கரமாக இருப்பினும் எல்லாவற்றுக்கும் எம் எதிர்வினை காதலே. ஃபைஸின் அழகு தத்துவத்திலிருந்து பிறந்ததே அவரது காதல் தத்துவமாகும். காதல் நித்தியமானது என பிரகடனம் செய்யும் ஹாஃபிஸின் கவிவரிகள் ஃபைஸுக்கு மிகவும் பிடித்தமானவை. எல்லா அத்திவாரங்களும் பலவீனமானவை, காதலெனும் அத்திவாரத்தை தவிர. காதலொன்றே களங்கமற்றது. இவ்வரிகளின் எதிரொலியை ஃபைஸின் கவிதைகள் முழுவதிலும் கேட்க முடியும். ஃபைஸுக்கு லெனின் சமாதான பரிசு வழங்கப்பட்ட போது அவர் ஆற்றிய உரையின் முத்தாய்ப்பாக அமைந்தவையும் ஹாஃபிஸின் இவ்வரிகளே. பகைவரால் தோற்கடிக்கப்பட முடியாத மனிதம் வெற்றி பெறும். இன்றும் என்றும் போருக்கும் பகைமைக்கும் கொடுமைக்கும் பதிலாக ஹாஃபிஸின் செய்தியிலேயே அதன் அடித்தளம் அமைந்துள்ளது. துஆ பிரார்த்தனை என்ற ஃபைஸின் கவிதை இவ்வாறு தொடங்குகிறது. வழக்கமான பிரார்த்தனைகள் நினைவில்லாத காதலை தவிர வேறு கடவுளையோ விக்கிரகத்தையோ அறியாத நாம் கையேந்துவோம். இக்காதல் வேதனை மனித நிலையின் ஓர் அம்சம் மட்டுமன்றி உலகின் ஒரு கோடியிலிருந்து மறுகோடி வரை நீளும் உறவு பிணைப்புமாகும். நிறம், இனம், மொழி, தேசம் கடந்தது ஃபைஸின் மனித காதல். மனித இனம் எங்கெல்லாம் இடர்பட்டு துன்புறுகிறதோ அது கண்டு துன்புற்று வருந்தி துயரக் கண்ணீர் வடிக்கிறது, துடித்து குமுறி எழுகிறது ஃபைஸின் காதல் வயப்பட்ட உள்ளம். காதல் சௌந்தரியம் பற்றிய ஃபைஸின் மெய்யியல் நிலைப்பாட்டில் ஓர் எதிர்மறை அம்சம் உண்டு. கண்டனத்துக்குரிய அசிங்கங்கள், வாழ்வின் வனப்பை சீர்குலைக்கும் சக்திகள் யாவும் வெறுப்புக்குரியவை, காதலை நசித்துக் கொள்பவை. ஏகாதிபத்திய சதிகள், கொள்ளை லாபமூட்டும் முதலாளித்துவ கொடுமை, தொழிலாளர் மீதான அநீதி யாவுமே தீமையானவை, அசூசையானவை, அருவருப்பூட்டுபவை, வெறுக்கத்தக்கவை. இவை காதலையும் சௌந்தரியத்தையும் மறுதலிக்கும் தீய சக்திகள். தனி மனிதனுக்கும் சமூகத்துக்கும் சாபமாய் விடிந்துள்ள இவற்றுக்கு சவால் விடும் எதிர்ப்பு குரல்தான் ஃபைஸின் கவிதை. கவிஞர் ஃபைஸ் அஹ்மத் ஃபைஸ் பற்றி பண்ணாமத்து கவிராயர் எழுதியுள்ள கட்டுரையின் மூன்றாம் பகுதியை கேட்டீர்கள்.
வருவது பாடல் பக்கம். உயிரற்ற சடலமாகிய உயிரைப் பற்றி அறிய முனைவதை விட அது முழு இயக்கத்துடன் இருக்கும்போதே அது பற்றி ஆராய வேண்டும் என்கிறார் குணங்குடி மஸ்தான். இப்பாடலை பாடியிருப்பவர் குமரி அபுபக்கர் அவர்கள்.
சூத்திரப்பாவை கயிறற்று வீழுமுன் சுற்றக்கயற்றினை பாரடா, ஆதி சுற்றக்கயற்றினை பாரடா. நேத்திரம் ரண்டினும் நேரே இலங்கிய நீடொளி போன்றது தேடரிதாகிய சாத்திரம் உள்ளது யாவும் பொதிந்தது கையிலும் காலிலும் எட்டப்படாததோர் சூத்திரப்பாவை கயிறற்று விழுமுன் சூற்றக்கயற்றினை பாரடா, ஆதி சூற்றக்கயற்றினை பாரடா. சாத்திர வேதம் சதகோடி கற்றாலும் சமய நன்னறிகளின் ஆசாரம் பெற்றாலும் சாத்திர வேதம் சதகோடி கற்றாலும் சமய நன்னறிகளின் ஆசாரம் பெற்றாலும் பாத்திரம் ஏந்தி பூரத்தின் அலைந்தாலும் பாவனையால் உடல் உள்ளம் உலைந்தாலும் பாத்திரம் ஏந்தி புறத்தின் அலைந்தாலும் பாவனையால் உடல் உள்ளம் உலைந்தாலும் மாத்திரை ஏனும் யமன் வரும் அப்போது, மாத்திரை ஏனும் யமன் வரும் அப்போது மற்றொன்றுதவாதுதவாதுதவாது. மாத்திரை ஏனும் யமன் வரும் அப்போது மற்றொன்றுதவாதுதவாதுதவாது. சூத்திரமாகிய தோணிக்க விழும் சுக்கானை நேர்பிடித்திக்கணமே சொன்னேன். சூத்திரமாகிய தோணி கவிழுமுன் சுக்கானை நேர் பிடித்திக்கணமே சொன்னேன். சூத்திரப்பாவை கயிறற்று வீழுமுன் சுற்றக்கயற்றினை பாரடா, ஆதி சுற்றக்கயற்றினை பாரடா.
உற்றுறவின் முறையார் சூழ்ந்திருந்தன்ன ஊருடன் ஜனங்கள் எல்லோரும் பணிந்தன்ன. உற்றுறவின் முறையார் சூழ்ந்திருந்தன்ன ஊருடன் ஜனங்கள் எல்லோரும் பணிந்தன்ன. பெற்றோரும் பெண்டீரும் பிள்ளை இருந்தன்ன வேணும் பெரும் செல்வம் ஆணை வைத்தாலன்ன. பெற்றோரும் பெண்டீரும் பிள்ளை இருந்தன்ன வேணும் பெரும் செல்வம் ஆணவத்தாலன்ன. கத்தன் பிரிந்திடில் செத்த சவமாச்சு காணாது காணாது கண்டதெல்லாம் போச்சு. கத்தன் பிரிந்திடில் செத்த சவமாச்சு காணாது காணாது கண்டதெல்லாம் போச்சு. எத்தனை பேர் நின்று கூக்குரலிட்டாலும் எட்டாமல் போய்விடும் கட்டையல்லோ இந்த சூத்திரப்பவை. கயிறத்து விழும் சுற்றக்கயற்றினை பாரடா, ஆதி சுற்றக்கயற்றினை பாரடா.
இலக்கிய மஞ்சரியில் இனி என்னை கவர்ந்த புத்தகம். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசுமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். புதுமையான ஒரு முறையில்தான் அவர்களது உறவு ஆரம்பித்திருந்தாலும் அது நாளும் பொழுதும் செழிப்புற்று வளர்ந்தது. கதீஜா சிரியா செல்லும் தன் வாணிபக் குழுவின் தலைவராகவே ஆரம்பத்தில் தம் வருங்கால கணவரை தேர்ந்து கொண்டார். ஹதீஜாவின் ஒட்டகங்களை வடக்கு நோக்கி நடத்திச் சென்றபோது முஹம்மது இருபத்து நான்கு வயதினராயிருந்தார். அங்கும் அற்புதங்களின் பெருக்குகள் இருக்கவே செய்தன. ஒட்டகங்கள் இரண்டின் நீங்கிக் கொண்டிருந்த உயிரை நிறுத்திப் பிடித்து மீண்டும் அவற்றுக்கு உயிரூட்டினர் என்பதும் அவற்றில் ஒன்று. அனைத்திலும் உன்னதமான ஓர் அற்புதத்தை அவர்கள் கருத்திற்கொள்ள தவறிவிடுகின்றனர். அதுதான் மனிதனும் அவனது இயல்பும். சற்றே அப்பயணக் கூட்டத்தை மனதில் கொள்ளுங்கள். எங்கு நோக்கினும் இருள், எங்கு திரும்பினும் பரந்து விரிந்த பாலை மணல் வெளி. மென்மணலில் ஒட்டகங்களின் பாதம் பதித்தெழும் தம் தம் எனும் தாள ஒலி. பாத வைப்பின் இடைவெளியே பயணத்தின் அளவை. பயண முடிவை மட்டும் ஒரே நோக்காக்கி ஒரே நிலத்தில் கட்டுண்ட மனிதனும் விலங்கும். ஆனால் மனிதனுக்கு மட்டுமே இருந்தது சிந்தை. அந்த சிந்தையுடன் இருந்தது சுவனம். ஆம், சுவனத்தை நோக்கி உயர்ந்த மனிதனின் முகமே அற்புதங்களின் புத்தகம். பொறிகள் மேல் நோக்கி பறக்கத் தொடங்குவதுடன் தான் ஆன்மாவின் வாழ்க்கையும் ஆரம்பமாகிறது.
மர்மங்கள் நிறைந்த பல்வேறு வழிகளில் தொழில்படுகிறான் இறைவன். என்றாலும் மனிதனின் உள்ளேதான் அவன் தன் மாபெரும் அற்புதங்களை நிகழ்த்துகிறான் என நம்புகிறேன் நான். அதனால்தான் நீங்கள் பாலை வழியின் பயணக் கூட்டத்தை மனதில் கொள்ள வேண்டும் என்றேன். டமஸ்கஸை அடைந்தாயிற்று. பட்டணத்தின் படர்புழுக்கத்தில் வழக்கமாகவே தம் தாகங்களுக்கான சாந்தி காண்பதில் ஒட்டக ஓட்டுநர்கள் காட்டும் ஆர்வத்திலிருந்தும் தம்மை தவிர்த்துக் கொண்டார் முஹம்மத். மாலுமிகளில் பெரும்பாலோர் மூழ்கி மரிப்பது கடலில் அல்ல, துறைமுகங்களில்தான் என உணர்ந்தவர் போல தன் பொறுப்பிலிருந்த பொருட்களுடன் ஒதுக்குப்புறமாய் இருந்தார். எஜமானியின் வர்த்தகத்தை நிதானமான சிந்தையுடன் திறம்பட ஆற்றி கதீஜா எதிர்பார்த்திருப்பதை விட அதிகமாக திரும்பி வந்தார் முஹம்மத். முன்வருதலை விரைந்து நோக்கும் வல்லமை படைத்தவர் ஹதீஜா. சிரியாவிலிருந்து முஹம்மது திரும்பி வரும்போதே தம் மறுநாள் கணவரை கண்டுகொண்டார் அவர். சுற்றி வளைத்து பேசி அவருக்கு திருமணம் செய்து கொள்ளும் விருப்பமேதும் உள்ளதா என அறிந்து வர நடுவராக நபீசா அனுப்பப்பட்டார். திருமணம் செய்து கொள்ள பொருள் வளம் ஏதும் என்னிடமில்லை என்றார் முஹம்மது. வறுமையை காட்டி வகையில்லை என அவர் கூறுவது இங்கிதமான நாணமெனக் கொண்ட நபீசா, இருவருக்கான செல்வம் படைத்த ஒருவர் இல்லறத்துக்காக முன்வரக்கூடுமாயின் என வினவி மெல்ல அழகு, செல்வம், உயரிய பெருமை, பெருங்குடி இல்லத்தின் தலைமை ஆகியவற்றுக்காக உம்மை ஒருவர் அழைத்தால் ஏற்பீரா என்று கேட்டார். முன்னெச்சரிக்கையாக கூறினார் முஹம்மத். அது அந்த பெண்ணை பொறுத்தது. நபீசா சொன்னார், நிச்சயமாக. முஹம்மது கேட்டார், யாரோ அந்த பெண்? நபீசா கதீஜா என்றார். களிப்புடன் நிமிர்ந்தார் முஹம்மது. நான் என்ன செய்ய வேண்டும்? அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடுங்கள் என்றார் நபீசா. கதீஜா அப்போது நாற்பது வயதை நெருங்கிக் கொண்டிருந்தார். ஏற்கனவே இருமுறை மணம் செய்திருந்தவர் அவர். முஹம்மதின் வயது இருபத்தைந்து. குறை கூறலே தொழிலாய்க் கொண்ட சிறியோர் இங்கே டமஸ்கஸிலும் உள்ளனர். வலையினில் சிக்குண்டவர் அவரே, பெண் அல்ல என அவர்கள் கூறக் கேட்டுள்ளேன். எவ்வித அறிவும் இல்லாதவர் அவர். சிறப்புகள் அனைத்தும் பொருந்தியதாக அமைந்தது அவர்களது இல்லற வாழ்வு. நடுவராய் அமைந்து அதனை பிரேரித்தது மண்ணுலகத்து மங்கையல்ல, விண்ணகத்து வானவர் என்றே கூறலாம். நபிகளார் கொணர்ந்த தூதுக்கான முதற்படி இது. வறுமையின் பிடியிலிருந்து அவருக்கு விடுதலை அளித்தார் ஹதீஜா. ஆன்மாவின் கடும் பணியில், ஏகாந்த சிந்தனைகளின் தெளிவில்லாத ஐயங்களில், அனிச்சயமான எதிர்காலத்து மயக்குறு சிந்தனைகளில் ஆழ்ந்து திகழ அது பெருந்துணை செய்தது. ஆறுதல் தேடி அண்ணலார் அல்லலுற்ற வேளை தேறுதல் கூறியவர் ஹதீஜா.
நபிகளார் கூற நான் கேட்டேன், அனைவரும் என்னை பொய்யன் எனக் கூறிய வேளை கதீஜா மட்டுமே நான் கூறுவதை மெய்யெனக் கொண்டார். கதீஜாவே அவரின் தூதில் நம்பிக்கை கொண்ட முதலாம் அவர். நபிகளாரே தடுமாற்றமுற்றிருந்த நிலையில் அனைவருக்கும் முன்னதாக விசுவாசித்தவர் அவர். என்றாலும் அவர்களது திருமணத்திலும் மறு ஒன்றை கண்டனர் மக்க நகரின் தாடி தடவும் மூத்தோர். முஹம்மதுக்கு ஆண் சந்ததி இல்லை என. பகரமாக அரும் பெண்கள் நால்வரை அளித்தான் இறைவன். அவர்களுள் ஒருவர் ஃபாத்திமா. ஆணின் அருந்துணை பெண் எனத் தேர்ந்தான் போலும் இறைவன். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல்லா சூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Iakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.